காலையில் என்ன நடக்குது சொல்லிவிட்டு நாம் ஜெபம் பண்ணி முடிக்கலாம். வாசிங்க மத்தேயு சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிங்க.
ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வந்தார்கள்.
ம் ம் ம்
அப்பொழுது பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான்.
ம் ம் யோசித்து பாருங்களேன், விடிந்து வருகையில், earlymorning, காலையில் இருட்டோட, இன்னொரு காஸ்பல்ல இருக்குது, இருட்டோட காலையில் earlymorning எங்க ஓடுறாங்க? கல்லறைக்கு ஓடுறாங்க. ஓடும்போது வசனம் சொல்லுது, ஒரு தூதன் இறங்கி கல்லை புரட்டி போட்டார். இப்போ இயேசு கிறிஸ்து 3 நாள் முன்னாடியே, 3 நாள் இரவும் பகலும் பூமியின் வயிற்றிலே இருப்பார். 3 நாள் இரவும் பகலும் இருந்துட்டார். இது அந்த ஓய்வு நாள் முடிஞ்சு அந்த வாரத்தின் முதலாம் நாள் அப்படின்னு இருக்குது. அந்த விடிந்து வருகையில் 3 days over, வியாழன் வெள்ளி சனி முடிஞ்சிருச்சு. ஞாயிற்றுக்கிழமை காலையில், நம்ம புரிதலுக்காக சொல்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை earlymorning போகும்போது வசனம் சொல்லுது, இயேசு அந்த என்னைக்கு சிலுவையில் அறையப்பட்டாரோ அன்னைக்கே காவலுள்ள ஆவிகளுக்கு போய் பிரசங்கம் பண்ண போயிட்டார் கீழே. நீங்கள் நினைக்கக்கூடாது 3 நாளும் டெட் பாடியாக கடந்தாரு, ஒன்றும் பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்தார், இயேசு கிறிஸ்துக்கு ஒரு வேலையும் இல்லை, நல்லா ஹாயாக 3 days rest எடுத்தார். இல்லை, வசனம், இன்று நீ என்னோடு கூட பரதீசியில் இருப்பாய். ஜீவனுள்ள ஒரு தேசம் அது. அங்கே போயிட்டாரு. இவனை கொண்டு போய் விட்டுட்டு போறதுக்கு முன்னாடி இந்த காவலுள்ள ஆவிகளுக்கெல்லாம் பிரசங்கத்தை பண்ணி அவங்களையும் பிக்கப் பண்ணி, வாங்க நம்ம எல்லாம் போவோம். யாரு? மேல் பாதாளத்தில் இருக்கிற பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு பேரடைஸுக்கு போயிட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சு இப்போ இயேசு 3வது நாள் வரார். வரும்போது பார்த்தீங்கன்னா இயேசு இன்னும் படுத்திருந்து விட்டு வரல, இயேசுவும் உள்ள வேலை பார்த்தா இருந்திருக்கிறார். ஆனால் வசனம் சொல்லுது, 3ஆம் நாள் விடிந்து வருகையில் கல்லறை திறக்கப்பட்டது, பூமி அதிரும்படி கல்லறை திறக்கப்பட்டது. வசனம் என்ன இருக்கு? வானத்தில் இறங்கி வாசனத்தை கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தார். இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? அதுக்கு முன்னாடி உள்ள அத்தனை காரியத்தையும் கர்த்தர் புதுசாக்க போறார். பழையவைகள் எல்லாம் ஒளிஞ்சு போகுது. நியூ விஷயத்தை ஸ்டார்ட் பண்றார். நியூ கவனன்ட், புதிய உடன்படிக்கையை ஸ்டார்ட் பண்ண போறார். பாவ மன்னிப்புக்கு பிறகு பூமி புதுசா இன்னைக்கு தொடங்குது. புரியுதா? ஏதோ சாதாரணமான விஷயம் இல்லை. 4000 வருஷத்தினுடைய பாவத்தை அன்னைக்கு சுமந்து தீர்த்து முடிச்சிட்டார் இயேசு. Everything over. இப்போ புது பூமி பிறக்குது. எப்படி? நல்லா கவனிங்க. எப்படி முதல் 2000 வருஷத்துல தண்ணியில பூமியை கழுவுனார் ஆண்டவர். புரியுதா? கழுவி நியூ புதுசா பூமி அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுற மாதிரி அது.
நோவா காலத்தில் பேழையிலேருந்து வெளியே வந்து, நோவா பேழையை விட்டு வெளியே வந்து புது பூமியை ஸ்டார்ட் பண்ற மாதிரி அது. இப்போ இயேசு கல்லறையிலேருந்து வெளியே வந்து புது பூமியை ஸ்டார்ட் பண்றாரு. ஏன்? அப்ப தண்ணியால கழுவுனாரு, இப்ப ரத்தத்தால கழுவி முடிச்சிட்டார். நியூ கவனன்ட் ஸ்டார்ட் ஆகுது. எப்ப ஸ்டார்ட் ஆகுது தெரியுமா? விடிந்து வருகையில், earlymorning. முதல்ல வாசிச்சோம், காலையில் வரும்போது ஆதாம் உடன்படிக்கையை மீறினான். அந்த உடன்படிக்கையை ஆண்டவர் மன்னித்து அவனை அழிக்காம வச்சுக்கிட்டார். ஆனா இங்க அதிகாலை விடிந்து வருகையில், அதே குளிர்ச்சியான வேளையில் அவன் மீறின உடன்படிக்கையை கர்த்தர் புதிதாக்கி விட்டார். நியூ கவனன்ட். இவர் தான் ரெண்டாம் ஆதாம். புரியுதா? அவன் தோட்டத்திலிருந்து செஞ்ச தப்ப இவர் கெத்செமனே தோட்டத்திலிருந்து கல்வாரிக்கு போய் புதுசாக்குறார். விடிந்து வருகையில் நியூ கவனன்ட், புது பூமி கர்த்தர் புதிதாக்கி நம்ம கையில கொடுத்தார். அதுக்கு முன்னாடி இருந்தது வேறு, அதுக்கப்புறம் இருக்கிறது வேறு. அந்த செப்பரேஷனை குறிக்கிறதா விடிந்து வருகையில். உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் அப்படிதான் ஒவ்வொரு நாள் காலையிலையும் புதிது புதிதான காரியத்தை வச்சிருக்கிறார். காலைதோறும் அவருடைய கிருபை, அதுதான் புது கவனன்ட். காலையில ஓப்பன் ஆச்சு புது கிருபை. இது வரைக்கும் இருந்த காலை அல்ல, இது வேறு விதமான காலை. இந்த காலையில கர்த்தருடைய பழைய மரணத்தை ஒழிச்சிட்டார், உன் பழைய பாவத்தை ஒழிச்சிட்டார், உன்னுடைய சாபங்களை ஒழிச்சிட்டார், உன்னுடைய கட்டுகளை ஒழிச்சிட்டாரு. இப்போ எல்லாமே புதுசு, நியூ. அது எப்போ கிடைக்கும் தெரியுமா? காலையில தான் கிடைக்கும். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, அந்த காலையில போற மகதலேனா மரியாளுக்கு தான் அது கிடைச்சிச்சு. பாருங்க, பேதுரு அப்போஸ்தலர், யோவான் அப்போஸ்தலர், 11 அப்போஸ்தலர் எல்லாரும் சொல்லுவாங்க, கர்த்தர் யாருக்கு தரிசனமானார்? முதல்ல மகதலேனா மரியாளுக்கு தரிசனமானார். மகதலேனா மரியாள் வீட்டில் இருந்து கர்த்தர் போய் மகதலேனா மரியாளை வீட்டில் பார்த்தாரா? இல்லை, மகதலேனா மரியாள் கல்லறைக்கு வந்ததுனால கர்த்தர் மகதலேனா மரியாளை பார்த்தாரா? கல்லறைக்கு வந்ததுனால. அவர் முதல் தரிசனம் மகதலேனா மரியாளுக்கு கொடுக்கணுங்கிறதல்ல, முதல்ல பார்க்க வந்தது அவ, அதனால தான் அவரை பார்த்தா. இப்ப மகதலேனா மரியாளுக்கு முதல்ல காலங்காத்தால பேதுரு வந்திருந்தா, அப்ப கர்த்தருடைய நோக்கம் மகதலேனா மரியாளுக்கு தான் கொடுக்கணும் இல்ல, கர்த்தருடைய நோக்கம் யார் என்னை காலையில் தேடி வருகிறானோ அவனுக்கு தான் என் முதல் தரிசனம். அது காட்ஸ் பிளான். மகதலேனா மரியாள் என்பது ஒரு சபை, ஸ்திரீக்கு அடையாளம். எந்த சபை காலைதோறும் காத்திருக்கிறதோ அந்த சபை கர்த்தரை காலையிலே பார்க்கும். காத்திருக்கிற சபை விடிந்து வருகையில், earlymorning. இயேசு உயிர்த்தெழுந்தாரா இல்லையா தெரியாது. இப்ப நாங்க வந்தது செத்த உடம்புக்கு சுகந்த வர்க்கத்தை போடத்தான் வந்தோம். நாங்க வந்தது பழசா ஏதாவது ஒன்று கிடைக்கும் தான் வந்தோம். நாங்க வந்தது ஒன்றும் பெருசா எதிர்பார்த்து வரல. ஆனா நாங்க வந்த நேரம் புதுசு கிடைக்கிற நேரம்.
அதுதான் காலை தோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. நீ காத்துருங்களேன், உன் அறிவுக்கு எட்டாத எத்தனையோ காரியத்தை கர்த்தர் காலையில் செய்வார். நான் ஒரு காரியத்தை சொல்லிவிட்டு முடிக்க விரும்புகிறேன். இது வந்து நெகட்டிவ் பேரபிள் மாதிரி, நெகட்டிவ் எக்ஸாம்பிள் மாதிரி, சரியா? அதாவது ஆண்டவர் சில நேரத்தில் என்ன சொல்லுவார் பைபிளில், புளித்த மாவுக்கு சமானமாய் பரலோக ராஜ்யம் இருக்கிறது என்பார். புளித்த மாவுங்கிறது பரிசேயர் சதுசேயருடைய கள்ள உபதேசம். அதை ஏன் பரலோக ராஜ்யத்துக்கு கம்பேர் பண்ணுறாரு அப்படின்னா, எப்படி இந்த புளித்த மாவு மற்ற மாவெல்லாம் மாற்றுமோ அந்த மாதிரி ஒரு கள்ள உபதேசம் எப்படி ஒரு மனுஷனை மாற்றுமோ அந்த மாதிரி பரலோகம் அதை விட வேகமாக செய்யுங்கிறார். கம்பாரிசன் அந்த மாதிரி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாம் காலை தோறும் காத்திருந்தா கர்த்தருடைய கிருபை புதுசாக இருக்குன்னு சொல்கிறோம்ல, புதுசு புதுசான காரியம் கிடைக்குதுன்னு சொல்கிறோம்ல. இந்தியாவிலே ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் இருக்கிறார், நம்பர் 1ன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி நம்பர் 1 or 2ல இருக்கிறார். அந்த மனுஷனை பற்றி சமீபத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது காலையில் அந்த மனுஷன் கூப்பிட்டு வரான், 3 மணிக்கு 4 மணிக்கு. அந்த ஆள் ஏன் காலையில் எழுந்திரிக்கிறான்? முதல்ல நாம் காலையில் கர்த்தரை சந்திக்க எழுந்திரிக்கிறோம், கரெக்ட் தானே? ஏன்னா நமக்கு காலையில் கர்த்தருடைய கிருபை இருக்குது, கர்த்தர் காலையில் வராரு, நம்ம தப்பு பண்ணால் மன்னிக்கிறாரு, நியாய தீர்ப்பில் பாதுகாக்கிறாரு, உடன்படிக்கையை புதுப்பிக்கிறாரு. அதனால நம்ம காலையில் எழுந்திரிக்கிறோம். நியாயம், நமக்கு ஒரு ரீசன் இருக்கு. இது எதுவுமே யாருக்கு இல்லை, அவனுக்கு இல்லை, அந்த ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு கிடையாது. ஆனால் அந்த மனுஷன் என்ன செய்கிறாரு? காலையில் எழுந்திருக்கிறார். எழுந்திரிச்சிட்டு 3 மணி 4 மணிக்கு எழுந்திரிச்சிட்டு திடீர்னு கூப்பிடு வரான் அவர் அசிஸ்டன்ஸை, வாங்க கொஞ்சம் பேசணும் பாறான். இப்போ அசிஸ்டன்ஸ் எல்லாம் எத்தனை மணிக்கு போகணும்? ரெடி பண்ணி போய் நிற்கணும். அவர் கூப்பிட்ட உடனே ஆஃப் அன் ஹவருக்குள்ளே போயிடணும். 3 மணி 4 மணிக்கு உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க டீ குடிச்சிட்டு. யோசித்து பாருங்க, ஒரு உலக பிரகாரமாக காலையில் எழுந்திரிச்சு அந்த குளிர்ச்சியான நேலையில் அந்த மெடிடேட் பண்ணுற நேரத்தில் ஒருத்தன் உட்காந்து தன் வேலையை பற்றி சிந்திக்கும் போது அவன் இந்தியாவிலே நம்பர் 1ஆக மாறிடுறான். நம்ம சும்மா சாதாரணமாக பிள்ளைகளை சொல்லுவோம், நீங்கள் பார்த்துருக்கீங்களா? காலையில் படிடா முந்திலாம் சொல்லுவாங்க, நம்ம ஸ்கூலில் சொல்லிக் கொடுப்பாங்க, காலை எழுந்தவுடன் படிப்பு. ஏன்னா அந்த நேரத்தில் நீ படிக்கும் போது அது மனசில் என்ன செய்யுது? லைஃப்பில் பதிஞ்சிரும், அப்படியே இருதயத்தில் பதிஞ்சிரும். அதுக்கு தான் அந்த earlymorning. இவங்கெல்லாம் ஸ்பிரிச்சுவலாக ஏந்திரிக்கல, இவங்கெல்லாம் ஃபிசிக்கலி ப்ராக்டிக்கல் லைஃபுக்காக அதை யூஸ் பண்ணுறாங்க. அந்த கால வேலையை நீங்களும் நானும் ஸ்பிரிச்சுவலி யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும் பாருங்க. அவன் உலகத்து இந்தியாவையே பிடிக்கிறான்னா நீங்கள் நானும் உலகத்தையே பிடிக்க முடியும். ஸ்பிரிச்சுவலி சொல்கிறேன் பாருங்க. தொழுமரத்தில் கையை காலையும் கட்டி ஒருத்தனை போட்டாங்க.
ஆனால் வசனம் சொல்லுது, அவன் படுத்து தூங்கலை, அவன் காயத்தை நம்ம என்ன பண்ணல, மேன்மைப்படுத்தலை. அவன் அடித்தாங்க பிடிச்சாங்க, அவன் பான் ஜெயிலில் போயிட்டு என்ன பண்ணுறான் தெரியுமா? பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறான். அவன் பாருங்க பாட்டு பாடிட்டு இருக்கான், தூங்கலை. பேதுரு ஜெயிலில் தூங்கினாரு, 4 பேர் செத்தான். அவர் ஜெயிலை விட்டு போனோடனே என்ன ஆயிடுச்சு? 4 பேர் செத்தான். பிடிச்சி என்ன பண்ணிட்டாங்க? அவனை கொலை பண்ணிட்டாங்க. ஆனால் பவுல் சிறைச்சாலையில் துதித்து பாடினா 4 பேர் ரட்சிக்கப்பட்டான். அல்லேலூயா. இதான் முக்கியம். நீ காலையில் காத்திருந்து உபத்திரவத்துக்கு மத்தியில் ஜெபம் பண்ணிப்பாரு, கர்த்தர் உன்னுடைய விஷனை உலக விஷனா மாற்றுவார், ஜீவனை கொடுக்குற விஷனா மாற்றிடுவார். இன்னைக்கு நாம் earlymorning மறந்துட்டோம், earlymorning இழந்துட்டோம். காலையில் எழுந்திருக்காத குடும்பம் உருப்படாது. இல்லைங்க, நாங்கள் லேட்டாக படுக்கிறோம். படுக்காத, 10 மணிக்கு படுங்க. என்ன பண்ண போறீங்க? எதுக்கு வாட்ஸ்அப் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? எதுக்கு உட்காந்து ஃபேஸ்புக் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? எல்லாத்தையும் 10 மணிக்குள்ளே முடிங்க. earlymorning 3 மணிக்கு 4 மணிக்கு எழுந்திரிங்க. எதுக்காக தெரியுமா? நீங்கள் எழுந்திருக்கிறது உங்களுக்காக மட்டும் இல்லை, உங்களுக்கு வருகிற நியாய தீர்ப்பிலிருந்து தப்பிப்பதற்காக, உங்களுடைய பாவங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்காக, உங்களுக்கு வைத்த ஆசீர்வாதத்தை நீங்கள் புதுப்பித்துக் கொள்வதற்காக. You can get the new covenant. புது உடன்படிக்கையை தேவனத்திலிருந்து பெற்றுக்கொள்வதற்காக ஆண்டவர் சொல்றாரு, காலை வேளையிலே நீ காத்திரு, அவருடைய கிருபை காலைதோறும் புதிதாக இருக்கிறது.